குழந்தைகளுடைய பால் பல்லு தானாகவே விழுகும். அப்படிப்பட்ட பல்லை பசுஞ்சாணத்துக்குள்ளே வச்சு ஓட்டு மேலே தூக்கி போடுறத நம்ம பார்த்துருப்போம். பல்லை சாணிக்குள்ளே வச்சு ஓட்டு மேலே தூக்கி போட்டால் பல்லு வளருமாங்க? கேட்குறதுக்கே கிறுக்குத்தனமாக இல்லையா அப்படின்னு கேட்டால், உண்மையாலுமே நம்ம உடம்புல பிடுங்கப்பட்ட முடி, நகம், பல் எல்லாத்துலேயும் நம்முடைய மின்காந்த கதிர்வீச்சுகள் இயங்கிட்டு இருக்கும். சாணம்ங்கிறது ஒரு கிருமி நாசினியாக இருக்கிறனால தான் அந்த காலத்தில் கட்டாந்தரை வீடு முழுவதுமே சாணத்தை போட்டு வலிச்சாங்க. ஒரு பூச்சிப்புழு வரக்கூடாது, பாம்பு பல்லி வரக்கூடாதுன்னு அந்த காலத்தில் வலிச்சாங்க. அப்போ ஒரு மனிதனோட பல்லை பிடுங்கிட்டிங்கன்னா அந்த பல்லுலேயும் கிருமி இருக்கும். அப்படிப்பட்ட பல்லை ஓட்டு மேலே தூக்கி போடும் பொழுது சூரியனோட ஒளிக்கற்றைகள் அதில் விழுகும். அப்போ சூரியனோட ஒளிக்கற்றைகளில் அல்ட்ரா வயலட், இன்ஃப்ராரெட், காஸ்மிக் கதிர்வீச்சு விழுகிறதுனால அந்த சாணத்துக்குள்ளே ஃபார்மலின், சீனல் இன்டோல் அப்படின்னு சொல்லக்கூடிய நன்மை தரக்கூடிய பாக்டீரியா இருக்கிறதுனால ஒரு மனிதனுடைய பல்லு அதுக்குள்ள இருக்கக்கூடிய கிருமி செத்துருச்சுன்னா பல்லு விழுந்துறது கிருமி தானாக செத்து போயிருன்னு நம்மளோட முன்னோர்கள் தெரிஞ்சுட்டு இந்த விஷயத்தை கடைபிடிக்க சொன்னாங்க.